அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு மிக முக்கியமான பதிவு. நடைமுறை வாழ்க்கையை நடைமுறை வாழ்க்கையை வந்து நாம் வெற்றிகரமான ஒரு அமைப்பில் கொண்டு போவோம். அந்த வெற்றிகரமான அமைப்பில் வந்து கொண்டு போகிறதுக்கு தேவையானது பணம். அந்த தேவையான பணத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்குண்டான ஒரு சொல்யூஷன் ஆஃப் வியூகத்தை வந்து நாம் வந்து வாழ்க்கையில் வந்து தொடர்ந்து கடைப்பிடிக்க கடைப்பிடிக்கத்தான் சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாக்கள நாப்பழக்கம், எறும்பூர கல்லும் தேயும், எறும்பூர கல்லும் தேயும் அப்படின்ட்டு இருக்கான். அப்ப அவ்வளவு தூரம் வந்து என்ன சொல்றான்னா, ஒரு வெற்றியை வெற்றியை பெறுவதற்கு நாம் உழைச்சி தான் ஆகணும். அதுல சில ஆன்மீக விஷயங்களை வந்து முறையாக கரெக்டாக ஒரு பிரின்சிபலாக நாம் செயல்படுத்தி வந்தோம் என்று சொன்னார். செயல்படுத்தி ஆன்மீக விஷயங்களை வந்து நம்ம இலகுவாக செயல்படுத்தி வந்து வந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் பணம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அற்புதமான மகாலட்சுமி உங்க கையில கண்டிப்பா இருக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் பார்த்த வந்து அற்புதமான உண்மைகள், அனுபவத்தில் பார்த்த ஒரு அற்புதமான உண்மைகள். அதை யாரும் வந்து என்ன சொல்றான்னா, எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்க்கிறதெல்லாம் சரிதான், அதை எதிர்பார்க்கறதுக்கு தக்கன உண்ட இன்புட்டை நாம கொடுக்குறோமா என்பதா என்றால் இல்லை, டெஃபினட்டா முடியாது. ஒரு பிரின்சிபிள் வேணும், ஒரு பிரின்சிபிள் வேணும், ஒரு ஒரு நடைமுறை ஒழுக்கம் வேணும். அந்த நடைமுறை ஒழுக்கத்தை வந்து என்ன காலங்களில் என்ன நேரங்களில் வந்து நாம் அதை அழகாக செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வேண்டும். இந்த எண்ணம் இல்லை என்று சொன்னால் மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அப்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு செடி என்பது ஒன்று ஒன்று அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி அது வீட்டுல நட்டு வைக்கலாம். அந்த செடி வந்து ஒரு நட்சத்திரத்தோடு சம்பந்தப்பட்டது, ஒரு நட்சத்திரத்தோடு சம்பந்தப்பட்டது. அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்றோம்னா அவிட்டம். அவிட்டம் என்று சொன்னால் தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும். உண்மையா என்று சொன்னால் உண்மைதான். அவிட்டம் என்று சொன்னால் தங்கம், த தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும் என்று சொன்னது உண்மைதான். அந்த உண்மையை எல்லாரும் நீங்க வந்து புரியாம வந்து என்ன சொல்றேன்னா, அதை நடைமுறைப்படுத்தணும். எப்பயுமே போர் போடும்போது பத்தடியில தண்ணி இருந்ததுன்னா அது உபயோகம் இல்லாமல் போய்விடும்.
ஆமாம், நூறு அடிக்கு மேலே ஐம்பது அடிக்கு மேலே தண்ணி வந்து அதற்கு பிறகு நம்ம வந்து போட முடியாமல் நிறுத்தினா தான் அந்த தண்ணி வந்து வேலியேஷனாக இருக்கும். அப்போ அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். அதற்கு உண்டான செடி அப்படிங்கிறது செண்பகம், செண்பக பூ, செண்பக செடி, செண்பக மரம். செண்பக மரம், செண்பகப்பூ செடியை எந்த ஒரு மனிதன் வீட்டில் நட்டு வைத்து பராமரிக்கிறானோ அவனுடைய வீட்டில் வந்து என்ன சொல்றான்னா என்ன நடக்கும்? பொருளாதார வசதி கண்டிப்பாக வந்துவிடும். பொருளாதார வசதி வராமலாம் போக வந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா, இந்த செண்பக பூவை, செண்பகப்பூ வீட்டில் பூக்கக்கூடிய, ஏன்னா இது வந்து ரெகுலராக வந்து மார்க்கெட்ல எல்லாம் ரெகுலராக கிடைக்குமா என்பது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். அப்ப செண்பகப்பூ செடியை நம் வீட்டில் வந்து பின்னாடி வராத, ஆமா, அப்ப வந்து என்ன சொன்னான்னா, அது செண்பகப்பூ செடியை வந்து நம்ம வீட்டில் நட்டு பராமரித்து வரும்போது தான் அதோடைய பூ பூக்கின்ற காலம், பூ ரெகுலராக நல்லா பூக்கும். அந்த பூ பூக்கின்ற காலம் வந்து என்ன சொன்னோம்னா, அந்த பூவை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு வைத்து வழிபட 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 என்ன சொல்றான்னா செல்வம் பெருகும். இது சத்தியமான உண்மை. ரெண்டாவது, அவிட்ட நட்சத்திரம் எப்பெல்லாம் வருகிறது, மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக அவிட்ட நட்சத்திரம் வரும். அந்த அவிட்ட நட்சத்திரம் வருகின்ற காலம் இந்த செம்பூவர் பூவை வைத்து வழிபாடு பண்ண பண்ண பொருளாதார மேன்மை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் வந்து என்ன சொல்லலாம்னா, ஏதாவது ஒரு நடைமுறை ஒழுக்கத்தை பொருளாதாரத்திற்கு உண்டான மேன்மை, திரும்பவும் தப்பு பண்ற, ஆமா, பொருளாதார மேன்மை வந்து என்ன சொல்றான்னா வந்து வாழ்க்கையில் கிடைக்க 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 வேண்டும் என்று சொன்னால் செண்பகப்பூ செடியை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வளர்க்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னாங்க, செண்பகப்பூ செடிக்கு அந்த பூவை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து படைத்து சாமி கும்பிடணும். அவிட்ட நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த பூவை பிடுங்கி அன்னைக்கு வந்து என்ன சொல்லலாம், காலை மாலை, காலையில் அல்லது மாலையில், காலை எதை ரெண்டுல ஒன்று உங்களுக்கு தோதான டயத்துல செண்பக பூவை பரிமாற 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 அந்த வீட்டில் வந்து என்ன சொல்லணும், பொருளாதார மேன்மைகள் வந்து கண்டிப்பாக நடந்துரும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. என்ன காரணம்னா செண்பக பூவுக்கு வந்து அவ்வளவு வலிமை கண்டிப்பாக உண்டு.
இதை தவிர வந்து இந்த செண்பகப்பூவை வந்து நீங்கள் எந்த நட்சத்திரங்களில் பயன்படுத்தினால் பொருளாதார மேன்மை கிடைக்கும் என்று சொன்னால், அனுச நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புதையல் நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் இந்த செண்பகப்பூவை வந்து பிடுங்கி அன்றைக்கு மகாலட்சுமிக்கு வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பணம் வரும். அனுசம் புதையல் நட்சத்திரம் என்றே வந்து ரெக்கார்டு பூர்வமாக சொல்லியிருக்கோம். சுவாதி, அற்புதமான சுவாதி நட்சத்திரம். சுவாதி என்று சொன்னால் ஜோதி. சுவாதி என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்றி செண்பக பூவை வைத்து வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் பொருளாதார மேன்மை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. அப்ப அவிட்டத்துக்கு சொல்லியாச்சு, அனுசத்துக்கு சொல்லியாச்சு, சுவாதிக்கு சொல்லியாச்சு. என்ன ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, மகம். மகம் நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா ஜெகத்தை ஆளும் என்ப. மக நட்சத்திரத்தை வந்து நீங்கள் டேக்கிள் பண்ற விதங்கள் வந்து சரியாக இருக்கணும். அந்த டேக்கிள் பண்ற விதங்கள் வந்து சரியாக இல்லை என்று சொன்னால் வந்து ஜெயிக்க முடியாது. ஏன்னா அது கேதுவுடைய நட்சத்திரம். ஆனால் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர் பிறந்தவர் யார்? மக நட்சத்திரத்துல வந்து பிறந்தவங்க யாரு? பிறந்தவர் எந்த கிரகம் பிறந்தான்னா சுக்கிரன் பிறந்தார். அந்த சுக்கிரன் வந்து என்ன சொல்றான்னா வந்து மக நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது மகாலட்சுமி மகாலட்சுமியை எடுத்து வைத்து செண்பக பூவை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண சுக்கிரன் அகமல அகமகிழ்ந்து அள்ளி கொடுத்து விடுவார். அப்ப அனுச அவிட்ட நட்சத்திரத்திலே அனுச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், மகா நட்சத்திரம், இந்த நாலு நட்சத்திரத்திலும் நட்சத்திரங்களும் மாதம் மாதம் வரும். வெள்ளிக்கிழமை நாலு வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வரும். இந்த நாளில் நாம் வந்து செண்பகப்பூ, அற்புதமான நல்ல அழகான மலர், அந்த மலர் புடுங்கி வைத்து வீட்டில் வைத்து வழிபாடு பண்ண பண்ண கண்டிப்பாக நீங்கள் செல்வ வளம் பெறுவீர்கள். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா, செண்பகப்பூ இருக்கின்ற வீட்டில் மகாலட்சுமி கண்டிப்பாக வாசம் செய்வாள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். எப்பயுமே மகாலட்சுமியுடைய அற்புதமான மந்திரங்களை தெரிந்து வைத்தோம். இது பழங்கால ஒரு புக்கில் சொன்ன ஒரு மகாலட்சுமி மந்திரம். ஆனால் நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். மகாலட்சுமீர் மகாலட்சுமீர் மகாகாளி மகா கன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி சுவாகா. மகாலட்சுமீர் மகாகாளி மகா கன்யா சரஸ்வதி போக வைபவ சாந்தாத்ரி பக்த அனுக்கிரக காரிணி போற்றி போற்றி சுவாகா. அற்புதமான சுலோகம்.
இந்த சுலோகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து அற்புதமாக மகாலட்சுமியை வந்து என்ன சொன்னான்னா துதி பாடும் போது இந்த சுலோகம் வந்து என்ன சொன்னான்னா வந்து சொல்ல சொல்ல மகாலட்சுமியுடைய கடைக்கண் பார்வை கிடைத்தாலே நீங்கள் எவ்வளவோ வந்து என்ன சொன்னான்னா செலவுகளும் பொருளாதார நலிவிலிருந்து நீங்கள் சீராவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி செண்பகப்பூ செடியும் செண்பகப்பூ பூவும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சிறந்த ஒளி விளக்காக திகழும் என்பது சாஸ்திர விதி. பரிசித்து பாருங்கள். நான்கு நட்சத்திரங்கள் அவிட்டம், அனுசம், சுவாதி, மகம் இந்த நான்கு நட்சத்திரங்களில் மகாலட்சுமியை செண்பகப்பூ கொண்டு வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். செண்பகப்பூ கிடைக்காதவங்க என்ன செய்யறது அப்படின்னா வந்து கண்டிப்பாக மறிக்கொழுந்து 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 ஓரளவு கிடைக்கும். இந்த மறிக்கொழுந்து எப்பயுமே வாசம் உடையது. அந்த மறிக்கொழுந்தை வந்து வைத்து கும்பிட்டாலும் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் நூறு பர்சன்ட் வந்து நமக்கு வெற்றி கிடைக்கும். காரணம் வந்து செண்பகப்பூ என்பது வந்து அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம். வீட்டில் வளர்ந்து அதில் பூ எடுத்து வைக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறுகள் இல்லாமல் இருக்கணும், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பரிசித்து பாருங்கள். இது நாங்கள் கண்ட அனுபவங்கள். அதனால் பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னாலும் பிரச்சனை இருந்தால் வந்து என்ன சொன்னால் நிம்மதி இருக்காது. அந்த பொருளாதாரத்தில் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக நிம்மதி இருக்காது. இது உங்களுக்கு வந்து எல்லா மக்களுக்குமே ஒரு தீர்வாக அமையும் என்று சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால் செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.